வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி ஒரு சிறப்பான சிந்தனையை பார்க்கலாம். பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் நின்றுட்டு என் குடும்பத்துக்கு உணவு இல்லைன்னு ஒரு எறும்பு அழுதாங்க. பல நேரங்களில் நாம் இப்படி தாங்க அழுறோம். சூப்பர் மார்க்கெட்டில் சிந்துற அந்த கொஞ்சம் சர்க்கரையே போதும் அந்த எறும்போட குடும்பத்துக்கு பசியை போக்குறதுக்கு. ஆனால் என் குடும்பத்துக்கு உணவு இல்லைன்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு எறும்பு நின்று அழுதா எப்படி இருக்கும்? இது கற்பனை தாங்க. ஆனால் இதிலேருந்து நம்ம கற் இந்த இந்த இன்சிடெண்ட்லேருந்து நம்ம கற்றுக்கிற வேண்டிய மிகப்பெரிய உண்மை என்ன தெரியுமா? இவ்வளோ பெரிய உலகத்தில் என்னால் வாழ முடியாது, வழிகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் வர்ற துன்பம், வலி, தோல்வி இன்னும் பல காரணங்களை மட்டுமே சொல்லி புலம்பிக்கிட்டு நடந்ததை முடிஞ்சதை அதையே நினச்சி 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 முடங்கிடாமல் வழிகளை தேடணும், முயற்சியை விதைக்கணும், தடைகளை தாண்டி வெற்றி அறுவடை செய்யணும். ஆமாங்க, வாழ்க்கையில் வர்ற துன்பம், வலி, தோல்வி அப்படின்னு பல காரணங்களை மட்டுமே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காமல் நடந்ததை முடிஞ்சதை எண்ணியே முடங்கிடாமல் வாழ்கிறதுக்கு வழிகளை தேடணும். முயற்சியை விதைத்து தடைகளை தாண்டி வெற்றி அறுவடை செய்யணும். வாழ்க்கை வாழ்வதற்கே. வாழ்க வளமுடன். அன்புடன் ராஜி. நன்றி.